ஒரு சில குறிப்புகளை மட்டும் பக்குவமாக பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா சூப்பராக திரட்டுப்பால் வீட்டிலையே பண்ணிடலாம். அடிப்பிடிக்காமல் பால் பொங்கி வடியாமல் சீக்கிரமாக அட்டகாசமாக எப்படி திரட்டுப்பால் பண்ணுறது அப்படிங்கிறத நான் அந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். இதை செஞ்சு பழகிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வீட்டிலையே திரட்டுப்பால் பண்ணிடலாம். paal kova, pal halwa இதெல்லாம் வெளியில் வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. நல்ல தரமான முறையில் அளவு அதிகமாகவும் கிடைக்கும் வீட்டில் செய்யும்போது. அதனால் இந்த டீட்டெயில் ரெசிபி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிட்டு வந்துருங்க. டீட்டெயிலான ரெசிபி பார்த்துடலாம். 1 லிட்டர் பால் வந்து நான் இப்போ எடுத்துக்கிறேன். இந்த பாத்திரம் பார்த்திங்கன்னா அடி கனமாக இருக்கணும், அந்த மேல் பகுதி அந்த வாய் வந்து அகலமாக இருக்கணும். இந்த மாதிரி இருந்ததுன்னா பொங்கி ஊற்றாது, அடி பிடிக்காது. இது ரெண்டுக்கும் தகுந்த மாதிரி பாத்திரம் எடுத்துட்டிங்க அப்படின்னா திரட்டு பால் பண்ணுறது ரொம்பவே ஈஸி தான். பால் காய்ச்சும்போது ஆரம்ப ஸ்டேஜில் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். பால் நல்லா பொங்கி தலை தலைன்னு கொதித்து வர வரைக்கும் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். நம்ம பக்கத்தில் இருந்து பார்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து உங்களுக்கு முக்கால் அளவுக்கு பால் வச்சுருக்கேன். அப்போ கூட அது பொங்கி வடியாமல் எப்படி நம்ம அந்த திரட்டு பால் செய்ய போகிறோம் அப்படிங்கிறத உங்களுக்கு காமிக்க போகிறேன். இந்த பால் இப்போ நல்லா தலை தலைன்னு கொதித்து வந்துருச்சு. கொதித்து வந்ததுக்கப்புறம் ஃப்ளேமை நல்லா குறைச்சிட்டு மேலே வந்து அந்த உடன் கரண்டி இருக்கும் இல்லையா, அந்த கரண்டியோ அல்ல துடுப்போ மேலே வச்சு விட்டுட்டிங்கன்னா பொங்கி பொங்கி வந்தாலும் அந்த துடுப்பில் பட்டு அப்படியே இறங்கிடும், பொங்கி வழியவே வழியாது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா பொங்கி மேலே வரைக்கும் வருது. ஆனால் துடுப்பை வந்து தொடவே இல்லை. அந்த நான் மேலே வச்சுருக்க அந்த உடன் கரண்டி இருக்கு இல்லையா, அதை நம்ம தொடவே இல்லை. பொங்கி பொங்கி வந்துட்டு அப்படியே அமங்கிடும். அப்பப்போ நீங்கள் வந்து பார்க்கும்போது கிண்டி கிண்டி விட்டுக்கலாம். ஆரம்பத்தில் அடி பிடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இல்லை. அது நல்லா சுண்டி வரும். அது வரைக்கும் நீங்கள் அப்பப்போ எட்டி பார்த்தீங்கன்னா போதும். மேலே ஒரு துடுப்பை வச்சு விட்ருங்க. இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நிறைய இடத்துல திரட்டு பால் செய்யும்போது நான் சொல்லியிருக்கேன், பால் பொங்கி வழியாமல் இருக்கணும் அப்படின்னா மேலே ஒரு துடுப்போ கரண்டியோ வச்சு விட்ருங்க. அது மரத்தால் ஆனதாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து ஈஸியாக பொங்கி வழியாமல் இருக்கும். இது ரொம்பவான யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருக்கும். இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது ரொம்ப யூஸ்ஃபுல் டிப்ஸ் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கீழே வந்து கமெண்ட் பாக்ஸில் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்ததை பார்த்திங்கன்னா இந்த பால் நல்லா சுண்டி வர வரைக்கும் அந்த மீடியம் ஃப்ளேமில், அதை விட கொஞ்சம் கம்மி ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்பப்போ கிண்டி விட்டு நல்லா சுண்டி வந்துருச்சு. இப்போ பாதிக்கு மேலே குறைஞ்சிருச்சு. நான் முக்கால் அளவுக்கு வச்சுருந்தேன். இப்போ அரையை விட கம்மியாக நல்லா சுண்டி வந்துருச்சு. இப்போ 1 hour ஆயிருக்கு. கரெக்டாக 1 மணி நேரத்தில் மீடியம் ஃப்ளேமுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் வச்சேன். நல்லா திரண்டு அந்த பால் நல்லா திரி திரியாக ஆகி வந்திருக்கு. நான் எந்த ஒரு அந்த திரிக்கிறதுக்காக எந்த ஒரு பொருளும் பயன்படுத்தலை. சிலரெல்லாம் எலுமிச்சம்பழ சாறு, சிட்ரிக் ஆசிட் அப்படி எதேதோ பயன்படுத்துகிறாங்க. நான் எதுவுமே பயன்படுத்தலை. அது தன்னால் சுண்டி பால் தண்ணி பகுதி பூரா வற்றிட்டு நல்லா கெட்டியாக வந்திருக்கு. அடி பிடிக்கவும் இல்லை, உங்களுக்கு சைட்லலாம் அதிகம் தீஞ்சு வரவும் இல்லை. பாருங்கள், மிதமான தீயில் வச்சு வரும்போது 1 ஹவர்லேயே ரொம்ப அழகாக சுண்டி வந்துடும்.
இப்போ நல்லா கெட்டி ஆயிடுச்சு. நல்லா திக்காக ஆனதுக்கப்புறம் 1 லிட்டர் பாலுக்கு நீங்கள் பாதி அச்சு வெல்லம் சேர்த்திங்கன்னா போதும். நீங்கள் கருப்பட்டி கூட சேர்க்கலாம். அது எடுத்து ரெடியாக தட்டி வச்சுக்கோங்க. ஏலக்காய் சேர்க்குறவங்க ஏலக்காயும் தட்டி ரெடியாக வச்சுக்கலாம். இந்த பக்குவத்தில் நான் இப்போ காமிச்சிருக்கேன். தண்ணியெல்லாம் சுண்டிட்டு அடி சுண்டி வருது பார்த்தீங்களா? பால் நல்லா சுண்டி வர ஸ்டேஜில் கொஞ்சோண்டு தட்டி வச்சுருக்க வெல்லமோ கருப்பட்டியோ 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும். 1 லிட்டர் பாலுக்கு 1 டேபிள் ஸ்பூனே நல்லா இனிப்பாக இருக்கும். இது நல்லா தித்திப்பாக இருக்கக்கூடியது. ஏலக்காய் பொடி வேணும்னாலும் இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். நீங்கள் வெல்லம் சேர்த்த உடனே பார்த்தீங்கன்னா அந்த வெல்லம் இலகிட்டு கொஞ்சம் இலக்கம் கொடுத்து வந்துருச்சு. முதல்ல திக்காக இருந்தது, வெல்லம் சேர்த்த உடனே கொஞ்சம் இலகி வந்துருச்சு. இது கொஞ்ச நேரத்தில் அப்படியே நல்லா கெட்டியாக வந்துடும். ஆறுனதுக்கு அப்புறமும் இறுகக்கூடிய தன்மை இருக்குது அப்படிங்கிறதுனால இது நல்லா பேஸ்ட் ஃபார்மில் வரும்போதே நம்ம பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஏதாவது நட்ஸு கூட சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம். அந்த பரங்கி விதை, வெள்ளரி விதை, இந்த மாதிரி சின்ன சின்ன விதைகள் சேர்க்கும்போது சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி இதே மெத்தடில் திரட்டுப்பால் செஞ்சு பாருங்கள். ஃப்ளேம் மட்டும் மீடியமாக வச்சுக்கோங்க. அப்பப்போ கிண்டி விட்டுக்கோங்க. கடைசியில் வெல்லம் சேர்த்ததுக்கப்புறம் கண்டிப்பாக கைவிடாமல் கிண்டி அப்படி நல்லா திரட்டி எடுத்துருங்க. சுவையான திரட்டுப்பால் வீட்டில் செய்யும் போது சுவையும் மணமும் அட்டகாசமாக இருக்கும். குவான்டிட்டியும் நிறையா கிடைக்கும். குவாலிட்டியும் தரமான பொருள் கொண்டு செய்கிறதுனால இந்த குவாலிட்டியும் உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய அளவில் திரட்டுப்பால் செஞ்சிட்டோம். இந்த ரெசிப்பியில் உங்களுக்கு ஏதாவது வித்தியாசமான மெத்தட் தெரிஞ்சாலும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் ஏதாவது வித்தியாசமான ரெசிபீஸ் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் கண்டிப்பாக சொல்லுங்கள். உங்களுக்கு அதுக்கான வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணுவோம். 1 லிட்டர் பாலுக்கு கிட்டத்தட்ட 250 கிராம் அளவுக்கு திரட்டு பால் கிடச்சிருக்கு. இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோவினுடைய டிப்ஸும் மெத்தடும் யூஸ்ஃபுல் நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சுவையை ரசிக்கலாம் வாங்க. Thanks for வாட்சிங்.